உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. கோவை வாழ் மக்கள் தூய்மை பணியாளர்களின் பாராட்டை பெற்ற கோவை திமுக எம்எல்ஏ நா. கார்த்திக், கோவை திமுக கிழக்கு மாநகர் மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் எம்எல்ஏ இவர் பொதுவாகவே கோவை மாநகர மக்களின் ஜீவாதார மற்றும் அடிப்படை வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்துவதுடன் அவற்றுக்கு அரசு நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் உடனடியாக மக்களை திரட்டி போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்தி அதற்கான தீர்வை ஏற்படுத்த முயற்சி எடுத்து வருகின்றார். இதனால் நா. கார்த்திக் எம்எல்ஏ மீது சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி மக்கள் மட்டுமின்றி கோவை வாழ் மக்கள் நன்மதிப்பு வைத்துள்ளனர். தற்போது உலகையே உலுக்கி வரும் கொரோனா வைரஸ் கிருமியை கட்டுப்படுத்த தமிழகத்தில் முதல் முதலில் குரல் கொடுத்தது திமுக எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதேபோல் தமிழக மக்களுக்காக கொரோனா பேரிடர் நிதி திமுக மற்றும் கூட்டணி கட்சி எம்பி எம்எல்ஏக்களின் ஒரு மாத ஊதியத்தை நிதியாக அளித்தார். அதேபோல் எம்பி எம்எல்ஏக்கள் தங்களது தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து கொரோனா வைரஸ் கிருமியை விரட்டியடிக்க பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்க தமிழக அரசுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யும்படி உத்தரவிட்டார். அதன்படி கோவை மாவட்டத்தில் கடந்த 25ஆம் தேதியன்று வரதராஜபுரத்தில் அமைந்துள்ள ESI மருத்துவமனையில் கொரோனா வார்டிற்கு கட்டில்கள் மற்றும் வெண்டிலேட்டர் கொள்முதல் செய்வதற்கு ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் நிதியை நா. கார்த்திக் எம்எல்ஏ ஒதுக்கீடு செய்தார். அதேபோல் தூய்மை பணியாளர்கள் தன்னலமின்றி பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கும் உத்தரவிட்டதுடன் 144 ஊரடங்கு உத்தரவை மத்திய மாநில அரசு பிறப்பித்துள்ளது. ஆகவே தூய்மை பணியாளர்கள் உணவின்றி சிரமப்பட பேரிடும். ஆகவே அவர்களுக்கு தேவையான உணவுகளை வழங்கிட திமுகவினருக்கு தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டது. அதன்படி கடந்த 27ஆம் தேதி முதல் அதிகாலையில் இருசக்கர வாகனத்தில் மத்திய மாநில அரசுக்கு அறிவித்துள்ள 144 தடை உத்தரவை மதித்து மக்கள் நலனில் முழு அக்கறையுடன் தனியாக கோவை மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் அலுவலகங்களுக்கு நேரில் சென்று அங்கு பணிபுரியும் தூய்மை மற்றும் பொது பணியாளர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு உபகரணங்களான முகக்கவசம், சானிடைசர், சோப், கையுறை மற்றும் காலை சிற்றுண்டி ஆகியவற்றை வழங்கி வருகின்றார். கோவை மாநகராட்சி நிர்வாகம் தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கவில்லை என ஊடகங்கள் விமர்சனம் செய்து வந்த வேளையில் திமுக தலைவர் அறிவித்த அனைத்து மக்கள் நலனுக்கான பணிகளையும் எந்த விளம்பரமும் தேடாமல் தானே முன்வந்து நா. கார்த்திக் எம்எல்ஏ செய்திருப்பது தூய்மை பணியாளர்கள் மட்டுமின்றி பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றதுடன் பாராட்டையும் பெற்று வருகின்றது என்றே சொல்ல வேண்டும்.